அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த விவசாய தோட்டம் வந்துட்டு விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு செம்மண் விவசாய பூமி. பக்கத்து தோட்டத்தில் எல்லாமே வந்து விவசாயம் நடந்துட்டுருக்குது. எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டம்ல அக்கரைப்பாளையம் அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. வண்டி போகிறதுக்கு பாத வசதியும் இருக்குது. காலி இடமா தான் வந்து இருக்குது. அமராவதி ஆற்று பாசனமும் வந்து இந்த இடத்துக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. 7.5 HP free EB சர்வீஸும் உண்டு. மொத்தமாக 2.5 ஏக்கர் இருக்குது இந்த இடத்துல. ஒரு ஏக்கரோட விலை 45 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.